கிறிஸ்மஸுக்கு பேர் போன நாட்டில், அதாவது கிறிஸ்மஸை மிகப்பெரிய பிரமாண்டமாக கொண்டாடப்படுற பிரான்ஸ் நாட்டில் கிறிஸ்மஸ் வந்த உடனே கடை முட்டை நிரம்புறது குடிவகை போத்தல்களும் சாக்லேட்ஸ் பேக்கெட்டுகளும் தான். இங்கே பாருங்கோ, ஒரு குடிவகை போத்தல்கள் என்ன அழகாக செய்யப்பட்டிருக்கண்டு. கிட்டத்தட்ட என்னுடைய பாதி உயரத்தை கொண்டிருக்குது இந்த போத்தில். இதில் ஒன்று ஊஞ்சல் மாதிரி செய்திருக்குது. சிவாஸ் என்ற ஒரு போத்தில் மிக அழகாக இருக்குது. இதை வாங்கி குடிப்பினமா இல்லை அழகுக்கு வைப்பினமா எனக்கு தெரியல. உண்மையிலேயே இதை குடிக்க மனம் வராது. இது மங்கி ஷெல்டர். ஒவ்வொரு போத்தல்களும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது. ஷம்பான், பிரான்ஸ் நாட்டில் ஷம்பானும் வைனுக்கும் தான் மிக முக்கிய இடம். இங்கே வந்து திராட்சைப்பழ உற்பத்தி அதிகமாக இருக்கிறதால இது ரெண்டும் அதிகமாக உற்பத்தி செய்யணும். பிரான்ஸ் என்றாலே வைன் தான், மற்றது கொன்யாக்கையும் சொல்லுவினம். ஷம்பான், கொன்யாக், வைன் மூன்றுமே இங்கே ஃபேமஸ். ஆனால் அதுக்காக விலை குறைவாண்டா நிச்சயமாக இல்லை. ஷம்பானும் கொன்யாக்கும் விலை கூட. ஆனால் வைன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 யூரோலேருந்தே வாங்கலாம். ஒரு போத்தல்களை பொறுத்து 2000 யூரோ வரைக்கும் வைன் போத்தலும் இருக்குது, ஷம்பான் போத்தலும் இருக்குது. நான் இந்த போத்தல்களை எதுக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் அந்த அளவுகளை எவ்வளோ மிகப்பெரிய பிரம்மாண்டமான போத்தல்களாக செதிருக்கணும். எல்லாமே மக்களை கவர்றதுக்கு தான். அது வேற இல்லாமல் அலிபாபாவும் 40 திருடர்களையும் வார மாதிரி ட்ரம்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். ஒரு பக்கம் போத்தல்கள்னு சொன்னால் இன்னொரு பக்கம் சாக்லேட் பெட்டிகள், ஒவ்வொரு விதம் விதமான சாக்லேட்ஸ் பாக்ஸ்கள் எல்லாம் இருந்தது. பிள்ளைகளை கவர்ற வண்ணம் குட்டி குட்டி சாக்லேட்டுகள். உண்மையிலேயே இது சுவை பெருசாக இருக்காது, பார்வைக்கு அழகாக இருக்கும். தாத்தா தாத்தா மாதிரி, முயல் மாதிரி ஆன வடிவங்கள்ல இந்த சாக்லேட்லாம் செதுக்கினோம். மலை மாதிரி கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருக்கும் இந்த காலத்தில். மலை மாதிரி கொண்டு வந்து குவிச்சிட்டு ஆரம்பத்தில் சரியான விலை போடுவாங்க. பிறகு கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் முடிய ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ என்று போடுவாங்க. இல்லையண்டா அப்புறம் ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படி போடுவாங்க. இல்லையண்டா அரை விலைக்கு போடுவாங்க. நாங்கள் எதுக்கும் அரை விலைக்கு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏன்னு சொன்னால் இந்த சாக்லேட்டை இனி திருப்பி சேமித்து வைக்கலாம், டேட் போயிடும், எப்படியும் அரை விலைக்கு போடுவோம். ஆனால் எங்களுக்கு இப்போ சாக்லேட் சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்துட்டுது. மற்றது இப்போ எங்கே பார்த்தாலும் இனிப்பு இனிப்பு இனிப்புன்றதால இது உடல் நலத்துக்கு கேடான விடயம். இது உண்மையிலேயே சாக்லேட்டாண்டா இல்லை, இதுக்குள்ள மாவும் சீனியும் தான் அதிகமாக கலந்துருக்குது. வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு போகிற ஆட்கள் தயவு செய்து எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து அங்கே இருக்கிற ஆட்களையும் சீனி வருத்தத்துக்கு உள்ளாக்கிடாதீங்கோ. இது பார்க்கத்தான் கவர்ச்சியாக இருக்கே ஒழிய உள்ளுக்கு இருக்கிற பொருட்கள் அவ்வளவு உடலுக்கு நல்லதில்லை. எப்பாவது ஒன்று சாப்பிடலாமே ஒழிய தினமும் இதை சாப்பிடக்கூடாது. அதற்காகத்தான் இவர்கள் அதை கிறிஸ்மஸுக்கு ஒரு ஸ்பெஷலாக கொண்டாடினமே ஒழிய மற்ற நாள்களில் இதில் சாப்பிட்றது குறைவு. இந்த சாக்லேட்டை பாருங்க, இது ஷொம்சலிசே என்று போட்டிருக்குது. அணையா தீபம் இருக்கிற இடம் தான் ஷொம்சலிசே. அதுக்கும் ஒரு சாக்லேட் செய்திருக்கிறாங்க. மிக அழகாக இருக்குது. நீங்கள் இதில் ஏதாவது சாக்லேட்ஸ் வச்சிருக்கிறீங்களா?